அட பேதியில ஒரு மனுஷன் இருக்கிற வரைக்கும் என்ன ஒரு வாய் நிம்மதியா திங்க விட்டியா? என்னைக்காவது நீ மண்டையை போட்ட நாளை வச்சு தேவசம்னு சொல்லி நான் வயிறார தின்னுக்கிறேன். என்னதான் இருந்தாலும் உன்னை நினைக்காம இருக்க முடிய மாட்டேக்கு. என்னதான் இருந்தாலும் நான் பொண்டாட்டில சாவறப்ப கூட நாலு அடை தோசையை சுட்டு தாடின்னு உட்கார்ந்து தின்னுட்டுலாம் மண்டையை போட்டேரு. அடை தோசையை பார்த்த உடனே உமர் ஞாபகம் தான் வருது. அட பாவி மனுஷன், இருக்கிற வரைக்கும் ஒரு நாளாவது என்ன நிம்மதியா திங்க விட்டுருப்பியா? என்ன வரத்து வருவேன். ஆனா நீ மண்டையை போட்டாலும் நான் மட்டும் உன்னை மறக்காம நினைக்கிறேன் பாரு. சி அப்பா, என்ன ஒரு சளி வந்து தலையுது. பியாதியில ஒரு மனுஷன் சுட்ட தோசையை நிம்மதியா திங்கி விடுதேரா? உமரை நினைச்சி நினைச்சி நான் வேதனையில தான் இருக்கேன். ஐயா மாராசா, போனதெல்லாம் போட்டும், நானும் எல்லாத்தையும் மறந்துருந்தேன், நீயும் எல்லாத்தையும் மறந்துரு. இப்ப நான் சாப்பிடுதேன். எனக்கு கெதி இருந்தாதான் மத்தியானத்துக்கு வாழல நிறைய படைச்சி வடை பாயாசத்தோட உமக்கு சோறு வச்சு கும்பிட முடியும். காக்காயா வந்து தின்னுட்டு போறோம்.
நீங்க பெருந்தன்மையா தாத்தாக்கு மத்தியானம் சோறு போட போறேனாக்கும் பெரிய பெருந்தன்மை. இப்படி தின்னு வச்சுக்கோ, அப்புறம் உனக்கும் போட்டா போட்டு மாலை மாட்ட வேண்டியதுதான்.
அட பியாதியில ஓவா வந்துட்டியா? ஒரு வாய் திங்க விட்டியா? இல்ல ஏமல எனக்கும் போட்டா போடணும்னு பேசியே, என்னல பேச்சு இது?
பின்ன நல்ல எண்ணெய் பலகாரமா திம்பியா? உன்னை டாக்டர் என்ன சொல்லிருக்காரு? உனக்கு ப்ரெஷர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, இதெல்லாம் திங்க கூடாதுன்னு சொன்னாரா இல்லையா? நல்ல தவசம் எப்போ வரும், நல்ல படப்பு போட்டு உட்காந்து திங்கலான்னு இதெல்லாம் செஞ்சு திம்பியா? வடை வேற, பாயாசம் வேற, இட்லி வேற, ஊத்தப்பம் வேற, அடதோசை வேற. உன் வயிற்றுக்கு இம்புட்டும் கேக்கு. இம்புட்டையும் காலையில தின்னுட்டு மத்தியானம் நல்லா சட்டி நிறைய சோத்தை பொங்கி வாழலையப்பட்டு சோறு, அவியல், பொரியல், அப்புறம் வடை, பாயாசம், ரசம், மோர், அப்புறம் தேங்காய் சாதம், மாங்காய் சாதம்னு இருக்கிற எல்லா சாதத்தையும் செஞ்சு அதையும் உட்காந்து புடியா பிடிக்கிறது. ராத்திரிக்கு ஒரு கிளாஸ் பால் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரெண்டு வாழைப்பழத்தையும் பாலையும் ஒரு சொம்பு நிறைய குடிக்கிறது. இதெல்லாம் உன் வயிற்றுக்கு, இத்தினோண்டு வயிற்றுக்கு. இதுக்கு திவசம் ஒரு காரணம், இதுக்கு தாத்தா ஒரு காரணம். தாத்தாவை காரணம் சொல்லி காக்காக்கு இத்தினோண்டு பருக்கையை போடுறது. இதுக்கு தானே இம்புட்டு வேலையும் பாக்குற நீ.
அட பாவி பயல, எம்புட்டையும் மூச்சு விடாம பார்த்த மாதிரிலாம் சொல்லுதான். இல்ல அத்தனையும் எப்படில சொல்லுத?
எப்படி எப்படி இன்னைக்கு நேட்டா இதை பண்ணிக்கிட்டு இருக்க நீ? வருஷம் வருஷம் தவசங்கிற பேர்ல இப்படி தானே படையில போட்டு உட்காந்து திங்கிற. செத்து போனவர் வந்து திங்காரா உனக்கு? காக்கா மவளம் வந்து சாப்பிடுவார்ல என் புருஷன் அப்படிம்ப. உன் புருஷன் நல்ல காலத்துல நேரில் இருக்கும்போது நீ என்னைக்காவது அவருக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்துருக்கியா? செத்து போய் காக்காவா வருவாரு, அவர் பேரை சொல்லி நீ நல்லா உட்காந்து திங்கிற. என்ன?
அட பாவி பெயல, ஒரு திவசத்துக்கு காக்காக்கு சோறு வச்சதுக்கு குத்தமால ஏமல இப்படி பேசுற?
நீ காக்காக்கு சோறு வச்சது குத்தம் கிடையாது. காக்காக்கு ரெண்டு பருக்கையை போட்டுட்டு இந்த மூணு இலைய போட்டு உட்காந்து திங்கிற பாரு, அதுதான் குத்தம். இம்புட்டு தின்னா பிறகு உனக்கும் போட்டா போடணும்னு நான் சொன்னது என்ன தப்பா?
இது கறிவாய வைக்காதல, உன்னையும் கூப்பிடணும் தான் நினைச்சேன். உன்னையும் ஆளை காணும். நீ ஒத்த இட்லியை தின்னுட்டு ஓடி போயிருவ. உம்பிட்டும் கொடுத்தா உனக்கு கோபம் வந்துடும். அதான் சரி சாப்பிட்டுட்டு உனக்கு எடுத்து வைப்போமே நினைச்சேன். அதுக்குள்ளேயும் வந்து இத்தனை புலம்பு புலம்புறியே.
கொஞ்சம் அது உனக்கு மனசாட்சி இருக்கா? சின்ன பையன், நான் ஒரு இட்லியை சாப்பிட்றேன், எனக்கு ஒரு இட்லி கூட தராம நீ இப்படி உட்காந்து முக்கு முக்குன்னு அதுவும் அடுப்பங்கரைக்குள்ள உட்காந்து திருட்டுத்தனமா முக்கிக்கிட்டு இருக்க. அப்பாவை கூப்பிடட்டா? உனக்கு இம்புட்டு ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் இருக்கும்போதே இப்படி திங்கிறிய, எதுவுமே இல்லாட்டா நீ எப்படி திம்ப?
அட பேதிரவான், என் புருஷன் கூட என்னை இப்படி சொன்னது கிடையாது. நீ என்னை இப்படியெல்லாம் பேசுறியல ஏமல? வயசான ஆச்சி, தின்னா தின்னுட்டு போறேன், தின்னுட்டு செத்துட்டு போறேன். இப்ப எதுக்கு இந்த பேச்சு பேசுற?
என்னது, உன் புருஷன் உன்னை அப்படி பேசுனதே கிடையாதா? இப்பதானே இலை முன்னாடி உட்காந்துக்கிட்டு என்ன சொன்ன? கடைசி வரைக்கும் இந்த மனுஷன் என்னை ஒரு நாளாவது நிம்மதியா திங்க விட்டானா? என்ன பாடு படுத்தி எடுத்தான். இன்னைக்காது நிம்மதியா தின்னுட்டு போறேன்னு மூக்க சிந்தினியே எல்லாத்தையும் நாங்க நின்று பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன்.
அட பாவி, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இத்தனை பேச்சும் பேசுறியா?
என்ன சுரேஷ், என்னத்துக்குள்ள ஆச்சுக்கிட்டு இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? என்னத்துக்கு சண்டை போடுறேனா? பாத்தியா எம்பூட்டு கால படப்பு போட்டு வச்சிருக்குன்னு. அடை தோசை, ஊத்தப்பம், இட்லி, வடை, இதுல சட்னி சாம்பார் வேற. இம்பூட்டையும் ஒத்த ஆளா திங்கிறதுக்கு உட்கார்ந்துருக்கு. இதுக்கு உடம்புக்கு சரிப்படுமா? அது சொல்லிட்டு இருந்தா என்ன யாசுது?
அவன் ஒருத்தன் தொல்லையே தாங்க முடியல, இதுல நீ வேற வந்து உத்து உத்து பாக்குறியா? நீங்க ரெண்டு பேரும் கண்ணளவை போட்டா எனக்கு வயித்துக்கு ஒத்துக்குமா?
ஜோச்சி, உனக்கு கூட இருக்கா? நான் கூட அந்த பேரை தான் தப்பா நினைச்சிட்டேன். நீ வயசான காலத்துல இம்புட்டு தின்னா உனக்கு வயிற்றுக்கு ஒத்துக்குமா? ஏன் இம்புட்டு திங்கிற? அப்புறம் நாங்க கண்ணை போட்டனால தான் உனக்கு வயிற்றுக்கு போகுது அப்படி இப்படிம்ப. நாங்க கண்ணை போட்டு ஒன்றும் உனக்கு வயிற்றுக்கு ஒத்துக்காம இல்ல. இத்தினூண்டு வயிற்றுல இம்புட்டையும் அடைச்சனா வயிற்றால தான் போகும்.
ஆமாட்டி, உன்னைய தான் அறிவுரை சொல்லதுக்கு கூப்பிட்டேன். இம்புட்டு நேரம் அவன் பஞ்சாயத்து பண்ணினா, இப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசியில என்ன திங்க விடாம எல்லாம் குளிர்ந்து போச்சு. ஆறி போனதை திங்க முடியுமா? போங்க மரியாதையா.
இன்னும் நீ வாழ என்னத்தையும் பண்ணிட்டு போகுது. இது சொன்னா கேட்காது. நாம கண்ணு வந்துச்சு. மத்தியானத்துக்கு அப்படி ஒரு சங்க ஊதிர வேண்டிதான், இல்லைன்னா இது அடங்காது. என்னமோ பண்ணு. உனக்கும் போட்டாவை போட்டு மாலையை போடுறது உறுதி. நாங்க போறோம், நீ வாட்டி.
அட பேப்பைய உள்ளேலா, இப்படி சங்க ஊதிட்டு இப்படி பேசிட்டு போதே. கை கெட்டுனது வாய் கெட்டாத குறைய நம்மள இப்படி பயங்காட்டிட்டு போதுவல. தின்னா நமக்கு என்னமோ ஆயிருமோ? தண்ணிய வேற கோரி வைக்கல, விக்கி சாவதுக்கா? தண்ணி கோரி வைக்காம விக்கி சாவவா? எப்பா, இந்த பேவுலைய பேசின பேச்சுல எல்லாம் ஆறி போச்சு. இப்ப எங்கிட்ட இருந்து திங்க? நமக்கு போட்டாவ மாட்டிடுவான் போட்டாவ மாட்டிடுவான்ல பேசுது. தேவசத்தை காரணமா வச்சாது நல்ல சோறு திங்கலாமேன்னு பார்த்தா எங்க இருந்து தான் வந்துட்டானோ. தாத்தனுக்கு பேரே தப்பாம பிறந்திருக்கான்.